விஜயலட்சுமி தர்மபுரி ஏழாவது பட்டியல அடுத்து எட்டாவது வந்து பட்டியலு சர்தாஜ் மின் முனியம்மா மகே சென்னை செந்தமிழ்ச்செல்வி தமிழ்மன் கவினி மோர்த்தி லலிதா அருட்செல்வி பாலம்மாள் பாலாமணி இந்த ரெண்டு செட்டு ரெடியா இருக்கு ஏழாவது அடுத்து செல்வபுஷரா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவு செய்த அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிறைவாக நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுடைய திசைவழி போக்கையை தீர்மானிக்கக்கூடிய நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் ரவிக்குமார் அவர்களே இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்ற தோழர்களே உறவுகளே விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் போராட்டம்னா எப்படி இருக்கணும் விடுதலை சிறுத்தைகள்ட்ட வந்து பாடம் கற்பிக்கணும் நானும் பாடம் கற்றுக்கணும்

போராட்டம் இந்தியாவுல இந்த மாதிரி ஒரு போராட்டம் எங்கேயுமே நடந்தது இல்லை அம்பேத்கருடைய முகமூடி தலைவர் தலைவருடைய இந்த வழிகாட்டுதல் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எப்படி நாம் கொள்கை ரீதியாக தத்துவார்த்த ரீதியான ஒரு தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கு இந்த போராட்டம் தான் இன்றைக்கு உதாரணமாக இருக்கின்றது இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் இந்த போராட்டத்தை பார்த்து எப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்ல சொல்வதற்கு பதிலாக பகவான் என்று சொன்னால் ஏழு தலைமுறைக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொன்னார் இப்பொழுது இந்த முழக்கத்தை பார்த்து அவரே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கும் தயாராவார் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே நாடாளுமன்றத்திலே கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற அந்த விவாதத்திலே அமித்ஷா அவர்கள் பேசிய பிறகு புரட்சாளர் அம்பேத்கர் அவர்களை இழிபடுத்தும் விதமாக பேசிய பிறகு நாடாளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் இடதுசாரிகள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அத்தனை பேரும் அங்கே போராட்டத்தை கலந்து கொண்டார்கள் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலை எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிக்காமலேயே டெல்லியில் இருந்தவாறு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் அது நடைபெற்ற மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்றன அம்பேத்கரை சொல்லி பிழைப்பு நடத்துகின்ற இயக்கங்கள் என்றால் அமித்ஷா மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டத்தை நாம் விடப்போவதில்லை இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய போராட்டம் ஒரு நாள் அடையாளமாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவித்தாலும் நாடாளுமன்றத்திலே அவர் மன்னிப்பு கேட்பார் கேட்பதற்கான அந்த அழுத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக தருவோம் இன்றைக்கு அம்பேத்கரை நாங்கள் தான் முன்னெடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரை இந்துத்துவ அம்பேத்கராக மாற்ற முயற்சி செய்கிறார்கள் நான் பிறக்கும் இந்துவாக பிறந்தேன் ஆனால் சாகும் பொழுது ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி பௌத்தம் தலைவியர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர் இந்து மதத்தில் பாகுபாடு இருக்கிறது என்று சொன்னவர் இந்து மதம் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்று சொன்னவர் அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களை கபலீகரம் செய்ய முயற்சி செய்கிறார்கள் அவர் விழுங்கி செரிக்க முனை முனைகிறார்கள் இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதே இல்லையோ விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துவதாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் இந்த மகத்தான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் தோழர்களே அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே வைத்துக்கொண்டு கொண்டு நாங்கள் அந்த சட்டத்தை மதிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு ஒவ்வொரு சாரம்சமாக அவர்கள் அதை அழித்தொழித்துக் கொண்டு இருக்கிறார்கள் குடியுரிமை திருத்த சட்டம் புரட்சர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சாதி பாகுபாடு இன பாகுபாடு மத பாகுபாடுக்கு எதிராக இன்றைக்கு அந்த சட்ட வந்திருக்கிறார்கள் அதே போல போல இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் இலக்கு என்பது இந்து ராஷ்டிரம் தான் அந்த இந்து புரட்சி அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு அரசியலமைப்பு சட்டம் அந்த இந்து ராஷ்டிரத்துக்கு எதிராக இருக்கிறது ஆகவே தான் இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்காக இன்றைக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள் இதை புரட்சி அம்பேத்கருக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கிறது ஆகவேதான் அம்பேத்கருடைய கொள்கையை அவருடைய தத்துவங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் இந்திய அளவிலே இருக்கிறது என்றால் இந்திய அளவில் இருக்கின்ற ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் அவர் வழியை நாம் தொடர்ந்து களமாடுவோம் எழுச்சி தமிழர் தலைமையிலே நாம் தொடர்ந்து கலவாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்